If you read about this angel, the same angel comes into the in, in the Quran to the Mary, and he blew into the private parts of Mary.
இதே இந்த இதே வானவரை பற்றி நீங்கள் வாசிக்கலாம். இந்த வானவர் மரியமிடத்திலே வந்து குரானிலே மரியமுடைய அந்த மர்ம உறுப்பிலே ஊதினார் என்று சொல்லி பார்க்கிறோம்.
Surah sixty-six twelve.
அஹ், சு- உம், சூரா அறுபத்தி சிக்ஸ்டி சிக்ஸ் டுவெல்.
இன்னும் இம்ரானுடைய மகள் மரியமை விசுவாசிகளுக்கு உதாரணமாக அல்லாஹ் கூறுகிறான், அவர் தன்னுடைய மர்மஸ்தானத்தை கற்பை காத்து கொண்டார். ஆகவே நம்முடைய ரூஹிலிருந்து அதில் ஊதினோம். அவர் தன் இரட்சகனின் வார்த்தைகளையும் அவனின் வே ஆ- அவனின் வேதங்களையும் உண்மையாக்கி வைத்தார். முற்றிலும் கீழ்ப்படிந்தவர்களில் உள்ளவர்களாக அவர் இருந்தார்.
This is from the Holy Quran.
இதுதான் பரிசுத்த குரானிலிருந்து பார்க்கிற காரியம்.
Further, this is not the angel that, that, that the angel appears in the Bible.
அஹ், வேதாகம தீர்க்கதரிசிகளுக்கு தோன்றின தூ- இறை- வானவர் இது அல்லவே அல்ல.
And further, we proved that Hazrat Muhammad, when he was, when his prophetic career, he was under the magic spell.
அவர் நபித்துவத்தின் ஹஜரத் முகமது அவருடைய நபித்துவத்தின் காலத்திலே அவர் மந்திர சக்தியில் பீடிக்கப்பட்டிருந்தார் என்பதையும் நாங்கள் அங்கு காட்டினோம்.
Based on the Sahih Hadith.
அதை சஹி ஹதீஸின் அடிப்படை ஆதாரத்தோடு காட்டினோம்.
And what was their answer? They said that those Sahih Hadiths are not reliable because it is contradicting Quran.
அதற்கு அவர்கள் என்ன பதில் சொன்னாங்க? அந்த சஹி ஹதீஸ் எல்லாம் வந்து சரியானதல்ல, ஏனென்றால் அது மு- குரானுக்கு முரண்படுகிறது என்று சொன்னார்கள்.
And we further asked, then when Quran was given by Muhammad and Muhammad was under the magic spell, why will we trust more Quran then? We will trust more the Hadith.
அஹ் நாங்கள் சொன்னோம், ஹசரத் முகமது அவர்கள் மந்திர சக்தியில பீடிக்கப்பட்டிருக்கும் போது அவருக்கு வகிய வெளி வகி வெளிப்பாடு இறங்கி இருக்கிறது என்று சொன்னால் அந்த குரானை நம்புவதை பார்க்கலாம், இந்த சம்பவங்களை சொல்லி இருக்கிற ஹதீஸை நம்ப வேண்டியதுதான் அதிகமாக.